ஓம் கம் கணபதே நமக. ஓம் குருவே சரணம். தன்னம்பிக்கை, திறமை, லட்சியம், தொடர் வெற்றிகள் இவைகளுக்கு சொந்தக்காரர்களான மேஷராசி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா வச்சிங்களா, ரொம்ப சந்தோஷம். இனி உங்கள் வாழ்நாள் முழுக்கவே நீங்கள் நல்லா இருக்க போகிறீங்க, சரிங்களா? ஒருவேளை நீங்கள் வந்து இன்னும் கஷ்டம்தான் பட்டுன்னு இருக்கீங்க, உங்களுடைய கடன் அடையிறதுக்கெல்லாம் ஒரு வழியே இன்னும் வரலை, அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையை தினசரி வாழ்க்கையை போராட்டமாக தான் வந்து நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு வரீங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, இனி வரும் காலத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் வரப்போது. இனி வரும் காலத்தில் நீங்கள் மிகப்பெரிய அளவில் சம்பாதிக்க போகிறீங்க, எக்கச்சக்கமாக பணத்தை சம்பாதிக்க போகிறீங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பார்க்காத பணத்தையும் சேர்க்காத செல்வத்தையும் செல்வ செழிப்போடையும் உங்கள் குடும்பத்தோட, உங்கள் மனைவி, உங்கள் குழந்தைங்களோட சந்தோஷமாக ஒரு அந்த ஆடம்பர வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த லக்ஸரி லைஃப், அந்த வாழ்க்கையை நீங்கள் வாழ போகிறீங்க. அப்படிப்பட்ட ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு குரு பெயர்ச்சியும் சரி, சனி பெயர்ச்சியும் சரி, இந்த வருஷம் எல்லா மேஷராசிக்காரர்களுக்கும் வந்திருக்கு. அதை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திக்கணுன்றது தான் என்னுடைய வேண்டுகோள். அதை பற்றி தான் இன்னைய பதிவில் நம்ம விரிவாகவும் விளக்கமாகவும் நம்ம பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னால் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்ம வீடியோவுக்கும் ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க, சரிங்களா? உதாரணத்துக்கு நடிகர் சூர்யா இருக்கார் இல்லைங்களா? நடிகர் சூர்யா சிவகுமாரோட பையன், எஸ்ஜே சூர்யா கிடையாது, நடிகர் சூர்யா. அந்த காக்கா காக்கா, அப்புறம் சிங்கம் ஒன் டூ த்ரீ, கஜினி இல்லைங்களா, இதெல்லாம் மிகப்பெரிய வெற்றி படங்கள். இந்த படத்தின் மூலமாக தான் அவர் வந்து மிகப்பெரிய ஹீரோ அப்படின்ற ஒரு பேரை அவர் எடுத்தார், சரிங்களா? அவர் அவ்வளோ பெரிய நடிகர். இப்போதைக்கு தமிழ் திரையுலகில் நம்பர் ஒன் அந்த வரிசையில் உச்ச நட்சத்திரத்தில் சூர்யாவும் இருக்கார். விஜய், அஜித், சூர்யா, விக்ரம், சிம்பு, தனுஷ் இந்த வரிசையில் சூர்யாவும் ஒருத்தர், சரிங்களா? அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தவறை பண்ணார். அதாவது மிகப்பெரிய மிஸ்ஸிங், ஒரு நல்ல வாய்ப்பை அவர் இழந்தார். அது என்னன்னு கேட்குறீங்களா? என்னன்னா, டைரக்டர் ராஜமௌலி இருக்கார் இல்லைங்களா? டைரக்டர் ராஜமௌலி ஆந்திராவோட டைரக்டர் அவர். அவர் ஆந்திரா மாநிலத்தை சேர்ந்தவர். பாகுபலி ஒன்று, பாகுபலி டூ, அப்புறம் வந்து மாவீரன், இன்னும் பல படங்களை அவர் எடுத்திருக்காரு. கிட்டத்தட்ட அவர் ஒரு இருபது படத்துக்கு எடுத்திருக்காரு. அத்தனை படமும் மிகப்பெரிய வெற்றி படங்கள். அதாவது இந்த பாகுபலி டூ இருக்கு இல்லைங்களா, அது வந்து கிட்டத்தட்ட மூவாயிரம் கோடி வசூல் பண்ண, இந்தியாவிலேயே அதிகமாக வசூல் பண்ண ஒரே படம் பாகுபலி டூ. உலகம் முழுக்க அது மூவாயிரம் கோடியே வசூல் பண்ண படம். அப்படிப்பட்ட மிகப்பெரிய ஒரு வெற்றி படத்தை கொடுக்கக்கூடிய அந்த டைரக்டர் சூர்யாவுக்காக ஒரு கதையை ரெடி பண்ணிக்கிட்டு வந்து சூர்யாவை நீங்கள் நடிக்கணும் அப்படின்னு கேட்டார். அந்த படத்து பேர் வந்து நான் ஈ. ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னால் அந்த படம்.
நான் ஈ அந்த படத்து பேர். சூர்யாவை வந்து நீங்கள் நடிக்கணும் அப்படின்னு கேட்டார். அதுக்கு முன்னால் சூர்யாவுக்கு ராஜமௌலியை பற்றி சரியாக தெரியாது, சரிங்களா? அவர் ஒரு பெஸ்ட்டு டைரக்டர், ஒரு மிகப்பெரிய வெற்றி படங்களை கொடுக்கக்கூடிய டைரக்டர் அப்படின்ற மாதிரி அந்த விஷயம்லாம் சூர்யாவுக்கு தெரியாது. அவர் ஃப்ராங்காக என்ன சொல்லிட்டார், இவர் ஆந்திரா டைரக்டர், அவர் வந்து நம்மளை இங்கே நடிக்க சொல்கிறாரே, இது வந்து சரி வராதுன்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இல்லை எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்ட்டார். விருப்பம் இல்லைன்னே சொல்லிட்டார். எனக்கு நான் என்னால் நடித்து கொடுக்க முடியாதுன்னே சொல்லிட்டார். நான் ஈ அந்த படத்து பேர், அதை வந்து நீங்கள் நடிக்கணும்னு கேட்குறாரு. சூர்யா என்ன சொல்கிறாரு, இல்லை என்னால் நடிக்க முடியாதுன்ட்டார். ஃப்ராங்காக கொஞ்சம் கூட வந்து அவர் எப்படியாப்பட்ட டைரக்டர்னு அதை பற்றி கொஞ்சம் கூட கொஞ்சம் விசாரிச்சா பார்த்துக்கலாம். எதுவும் அவர் வந்து தெரிஞ்சிக்காமல் என்னால் நடிக்க முடியாது, ஃப்ராங்காக நோ, லிட்ரலாக நோன்னு சொல்லிட்டார், சரிங்களா? அதுக்கடுத்து அப்புறம் என்ன பண்ணலான்னு பார்த்தா அவர் வந்து வேற ஒரு நடிகரை ஒருத்தர் வச்சு நடிக்க வச்சார். அது வந்து தமிழ்லையும் சரி தெலுங்குலையும் சரி மிகப்பெரிய ஹிட்டாச்சு. இப்போ அந்த படத்தில் நடித்த ஹீரோ ஆந்திராவில் மிகப்பெரிய ஹீரோக்கள் அவரும் ஒருத்தர், மிகப்பெரிய நடிகரில் அவரும் ஒருத்தர், சரிங்களா? அந்த நான் ஈ படத்தில் நடித்தார் இல்லைங்களா ஒரு ஹீரோ, அவர் வந்து ஆந்திராவில் அவரும் ஒரு மிகப்பெரிய ஹீரோ. அவர் எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த பட வாய்ப்பை இழந்ததால் சூர்யாவுக்கு மிகப்பெரிய இழப்பு. ஏன்னா ராஜமௌலி படம்னா நம்பர் ஒன் டைரக்டர், இந்தியாவிலே எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்பர் ஒன் மிகப்பெரிய டைரக்டர், பிரம்மாண்டமான டைரக்டர் ராஜமௌலி. அதுக்கடுத்து இந்த பாகுபலி படத்தெல்லாம் பார்த்துட்டு சூர்யா அரண்டு போயிட்டார். ஏன்னா இவர் போய் நம்மளை வந்து கூப்பிட்டு, அதாவது அந்த நானி படமே மிகப்பெரிய ஹிட்டு. அப்பயே சூர்யா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணாராம், ஐயோ நம்ம நடிக்காத விட்டுட்டோமே, நம்மளை வந்து எவ்வளோ ரெக்வெஸ்ட் பண்ணி கேட்டார். அதுக்கடுத்து வந்து பாகுபலி வந்தது, பாகுபலி டூ வந்தது, அதெல்லாம் மிகப்பெரிய ஹிட்டு, உலகமே திரும்பி பார்த்த படங்கள் அதெல்லாம், சரிங்களா? அந்த பாகுபலி ஒன் பாகுபலி டூலாம் உலகமே திரும்பி பார்த்த படங்கள். அப்போ வந்து சூர்யா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணாராம், நம்ம வந்து அந்த வாய்ப்பை இழந்துட்டோமே. மேபி அவர் வந்து அந்த நான் ஈ படத்தில் நடிச்சிருந்தா கூட இந்த பாகுபலி ஒன்று பாகுபலி டூவில் கூட மேபி அவர் சூர்யாவே கூட நடிக்க வச்சிருப்பார், சரிங்களா? அப்படிப்பட்ட ஒரு டைரக்டர் அவர். இவர் வந்து அவரோட டைரக்ஷனில் நம்ம நடிக்க முடியுமான்னு எல்லாம் ஏங்கிக்கிட்டு இருக்க நடிகர்கள்லாம் எத்தனையோ பேர் இருக்காங்க. எல்லா நடிகர்களுமே அந்த லெவலில் எதிர்பார்த்து காத்துன்னு இருக்கவங்க தான். ஆனால் இவர் சூர்யா அதெல்லாம் எதையும் யோசிக்காம நோன்னு சொல்லிட்டார். அதுக்கடுத்து ரொம்ப ஃபீல் பண்ணார். ஃபீல் பண்ணிவிட்டு ஏதோ ஒரு திரைப்பட விழாவில் அந்த ராஜமௌலியும் இருக்கார், வந்திருக்காரு, அந்த டைரக்டரும் வந்திருக்காரு, சூர்யாவும் அங்கே இருக்கார். அப்போ சூர்யா வந்து பகிங்கர மன்னிப்பு கேட்டார் அவர்கிட்ட. இந்த மாதிரி ராஜமௌலிகிட்ட என்னோட பகிங்கர மன்னிப்பை நான் கேட்டுக்கிறேன், சரிங்களா, என்னை அவர் மன்னிச்சே ஆகணும், அவர் வந்து நான் படத்துக்கு வந்து என்னால் ந நடிக்க முடியாது நான் சொல்லிட்டேன், அது வந்து என்னோட நான் ஒரு நல்ல வாய்ப்பை இழந்துட்டேன், அது ஒரு மிகப்பெரிய வெற்றி படம், இனிமேல் அவர் எந்த படம் நடிக்க கூப்பிட்டாலும் நான் அதுக்காக ரெடி, நான் எப்போ வேணாலும் தயாராக இருக்கிறேன், எந்த நேரத்தில் வேணாலும் அவர் கூப்பிடலாம், எப்போ வேணாலும் அதுக்கு நான் காத்துக்கின்னு இருக்கேன், I am waiting அப்படின்னு எவ்வளோ சொல்லி பார்த்தாரு சூர்யா. ஆனாலும் இது வரைக்கும் அவர் அந்த வாய்ப்பு சூர்யாவுக்கு கொடுக்கவே இல்லை, சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா, வாய்ப்பு வரும்போதே அதை பயன்படுத்திக்கணும், சரிங்களா? நல்ல வாய்ப்பு, அதை கொஞ்சம் கூட யோசிக்காமல் சூர்யா வந்து முடியாதுன்ட்டார்.
சரிங்களா? அதுக்கடுத்து வந்து அவரும் ஒரு சில ஹிட் படம்லாம் கொடுத்தாரு, சிங்கம் ஒன்று டூ அதெல்லாம் கொடுத்தாரு, அதெல்லாம் நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ராஜமௌலி படத்தில் நடிச்சிருந்தா இன்னும் ரெண்டு மூணு படம் வந்து அவர் வந்து வாய்ப்பு கொடுத்துருப்பாரு, அதுவும் மிகப்பெரிய ஹிட்டாக இருக்கும். இன்றைக்கி அவரோட லெவலே வேறையாக இருக்கும். சரிங்களா? இப்போ கடந்த காலத்தில் சூர்யா குணம் அந்த அளவுக்கு எந்த படமும் அந்த அளவுக்குலாம் ஒழுங்காக ஓடலை. நல்லா பெரிய ஹிட் அடித்த படம்லாம் எந் கடந்த ரெண்டு வருஷமாகவே எந்த அந்த அளவுக்குலாம் ஒன்றும் ஹிட்டான படம்லாம் அவருக்கு வரல. ஏன்னா சூர்யா வந்து பயங்கர மன்னிப்பு கேட்டும் கூட அவர் வந்து இன்னும் தரல. ஏன்னா அந்த வாய்ப்பு கொடுக்கும்போதே அதை பயன்படுத்தியிருந்தாருன்னா இன்னும் சந்தோஷம், இன்னும் படத்தில் இல்லை வருங்காலத்தில் எத்தனை படத்தில் வேணாலும் அவர் நடிக்க வச்சிருப்பார். சரிங்களா? சூர்யா மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம் இருக்க குத்தம் தான் அவர் சூர்யாவை பிடிச்சி குத்தம் தான் அவர் வந்தார். ஆனால் வந்தவர் அவர் முடியாதுன்னு குத்தம் அவர் வந்து அவர் என்ன நினச்சாரோ தெரியல, அவர் மனசு கஷ்டப்பட்டிருக்கும்ல. அந்த மாதிரி குரு பகவானே இந்த வருஷம் குரு பயிற்சியில் உங்கள் ராசிக்குள்ளே வந்திருக்காருங்க, மேஷ ராசிக்கு வந்திருக்காரு. உங்களுக்கு அதிக நாடு யோக நாட்டுக்கு போகணும், இல்லை சம்பாதிக்கணும், ரெண்டு வருஷம் மூணு வருஷம் சம்பாதிச்சு வந்து செட்டில் ஆயிடணும். சரிங்களா? அதை தான் சொல்ல வரேன். இது வந்து ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திக்கிட்டு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செட்டில் ஆகணும். உங்கள் வாழ்க்கையை செட்டில் ஆகிறதுக்காக வந்திருக்க guru peyarchi இது. சரிங்களா? உங்கள் எல்லா மேஷ ராசிக்காரர்களும் சரி, மேஷ லக்னக்காரர்களும் சரி, அவங்களுடைய வாழ்க்கையை செட்டில் பண்ணுறதுக்கு வந்த ஒரு guru peyarchi. பதினோராவது இடத்துல சனி இருக்கார், அது லாபஸ்தானம். உங்களை நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா முயற்சி மட்டும் பண்ணுங்கள், மற்ற எல்லாமே அவங்க பார்த்துப்பாங்க. சரிங்களா? ஓடணுன்னு தான் ஒன்பதாம் இடத்துல இருக்கிற உங்களுக்கு வந்து உங்கள் ராசியில் வந்து ஏழு ஒம்பது இடத்த பார்க்குறாரு. சரிங்களா? ஒன்பதாயிரம் இடத்தையும் பார்க்குறாரு. நீங்கள் எந்த தொட்டாலும் அது மிகப்பெரிய வெற்றி பெறும். எடுத்த காரியம் சக்ஸஸாக முடியும். எடுத்த காரியத்தில் நீங்கள் வெற்றி பெறுவீங்கள், எதிலும் வெற்றி பெறுவீர்கள். உங்கள் வாழ்க்கையில் உங்கள் வாழ்க்கையை உயர்த்திக்கிறதுக்கு நீங்கள் கோடீஸ்வரனாக மாறத்துக்கு, சரிங்களா? கோடீஸ்வரன் ஒன்றும் சாதா விஷயம் கிடையாது. அதே மாதிரி அது ஆவறது ஒன்றும் அவ்வளோ பெரிய விஷயமும் கிடையாது. சரிங்களா? ஆ கோடிக்கணக்காக அதெல்லாம் நம்மளால முடியாது அப்படின்னு நினைக்காது. ஈஸியாக முடியும். நீங்கள் நினச்சிங்கன்னா முடியும். ஜஸ்ட்டு நல்ல வேலை கிடைக்கும். இங்கே நான் என்ன சொல்ல, நீங்கள் வெளிநாடே கூட போவேணாங்க. நீங்கள் வந்து நம்ம தமிழ்நாட்டிலே நல்ல ஐடி கம்பெனியில் சூப்பர் வேலை கிடைக்கும். ஒரு டிகிரி முடித்தா கூட போதும். நீங்கள் வந்து தேடுங்க, உடனே கிடைக்கும். குரு பகவான் உங்கள் ராசி உங்கள் வீட்டுக்கே வந்திருக்கிறாரு. சரிங்களா? மு முழுக்க முழுக்க பாசிட்டிவ் வைப்ரேஷன் உள்ள கிரகம் குரு பகவான் உங்கள் வீட்டுக்கே வந்திருக்காரு. உங்கள் வீட்டில் என்னென்ன குறைகளோ அனைத்தையும் அவர் சரி செய்து விடுவார். உங்களோட இது என்னென்னா முயற்சி பண்ணுங்கள், என்ன வேணும்னு அவர்கிட்ட கேளுங்க, தினமும் ப்ரேயர் பண்ணுங்கள், உங்களுக்கு என்ன தேவையோ அதை கேளுங்க, அவர் கொடுப்பாரு. இந்த வாய்ப்பை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திக்கிங்க. அதே மாதிரி சனி பகவான் இன்னும் மூணு வருஷத்துக்கு பதினோராவது இடத்துலேருந்து உங்களுக்கு வேலையிலையும் சரி தொழிலையும் சரி லாபத்தை, அபரிதமான லாபத்தை கொடுப்பாரு. இந்த வாய்ப்பையும் நல்ல முறையில் பயன்படுத்திக்கணும். இதிலிருந்து நீங்கள் மூணு வருஷம் நல்ல முறையில் ஹார்ட் ஒர்க் பண்ணிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மிகப்பெரிய கோடீஸ்வரனாக ஆகலாம். இதை நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா இது இன்னும் ஐம்பது வருஷம் ஆனாலும் நீங்கள் கோடீஸ்வரன் ஆகிறதுக்கு ரொம்ப கஷ்டம். சரிங்களா? எதிர்நீச்சல் போடுற மாதிரி தான் போகணும். அதுக்கடுத்து செலவு மேலே செலவு வரும், அதையும் நீங்கள் சமாளிக்கணும். சரிங்களா? அதுக்கடுத்து வந்து பசங்க பெரிய ஆள் ஆவாங்க ஆவாங்க அவங்க வந்து அவங்களுக்கு செலவு அதிகமாகும், அதையும் நீங்கள் சமாளிச்சு போகிறதுக்குள்ளே உங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கும். ஆகையால் இந்த மூணு வருஷம் நீங்கள் நல்ல முறையில் நீங்கள் அவனை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதேமாதிரி உங்கள் வளர்ச்சி வந்து ரொம்ப அபரிதமாக இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் வந்து முயற்சி பண்ணிங்கன்னா உங்கள் வளர்ச்சி ரொம்பவும் அசுரத்தனமாக இருக்கும், அபரிதமாக இருக்கும். ஊரில் இருக்கிறவங்க, சொந்தக்காரங்க, உங்கள் நண்பர்கள் எல்லாருமே உங்களை அண்ணாந்து பார்க்கக்கூடிய காலம் வரும். சரிங்களா? அண்ணாந்து பார்ப்பாங்க. உங்கள் வாழ்க்கையோட லெவலே எங்கேயோ போயிடும். அப்படிப்பட்ட ஒரு மிகவும் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுவாக மாறலாங்க. உங்களுக்கு எந்த இதில் பேசணும் சரி, அதாவது நீங்கள் படிச்சுட்டீங்க, நீங்கள் வேலைக்கு தான் போய் ஆகணும்னு மற்றவங்க வற்புறுத்தினாங்கன்னு வச்சிங்களா, அது வந்து வேலைக்கு போனாலும் வேலை கிடச்சிரும், நான் இல்லைன்னு சொல்லலை. சரிங்களா? என்னை கேட்டால் வேலை தாங்க பெஸ்ட்டு, பிஸ்னஸை விட வேலை தான் பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். பிஸ்னஸ்னால் நீங்கள் வந்து முதலீடு போடணும், ஆள் ஆளை தேடணும், ஆளுக்கு சம்பளம் கொடுக்கணும், அவன் என்னைக்காவது லீவ் போட்டானா அன்றைக்கி பிஸ்னஸ் படுத்துரும். சரிங்களா? அது வேறு. வேலைக்கு போனீங்கன்னா உங்களோட உழைப்பை மட்டும்தான் நீங்கள் முதலீடாக போடுறீங்க. மாதம் முப்பதாம் தேதி ஆனால் சம்பளம் வந்துடும். சரிங்களா? கொஞ்ச நாள் நல்லா ஒரு பத்து வருஷம் வேலைக்கு போங்க, அதுலேயே கொஞ்சம் சேமிங்க. சேமிச்சாவே போதும், நாலஞ்சு வருஷத்துலேயே கோடீஸ்வரன் ஆயிடலாம். அதுக்கடுத்து கூட நீங்கள் வேலையை விட்டுட்டு கூட வந்து நீங்கள் வந்து பணத்தை வச்சே நீங்கள் பணத்தை பார்த்துன்னு போய்க்கினே இருக்கலாம். எதுக்கு சொல்கிறேன்னா, இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. இதை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திட்டு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய இந்த ராஜயோகத்தை, கோடீஸ்வர யோகத்தை நல்ல முறையில் பயன்படுத்திக்கணும்னு நான் வேண்டி கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.